Saregama season 4ஓட title winner Divinesh அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன பேசியிருக்காங்க முழுமையா இப்போ இந்த பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சரிகமபா நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக திவினேஷ் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில் இவர் பாடின பாடல்களை நம்ம யாராலும் மறக்க முடியாது. பாடல்கள் கேட்காதவர்கள் கூட திவினேஷ் அவர்கள் பாடல்கள் திரும்ப திரும்ப கேட்கும் அளவிற்கு தான் தன்னுடைய குரல் வளத்தால் ரசிகர்கள் மனதை கொள்ளை கண்டவர் திவினேஷ் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். 80s காலகட்ட பாடல்களை உணர்ச்சி விரகமாக பாடி பல தாத்தா பாட்டிகளின் செல்ல பரனாக திவினேஷ் அவர்கள் வலம் வர்றாரு. திவினேஷ் அவர்கள் சரிகமா நிகழ்ச்சியில் டைட்டில் வின் பண்ணார். அவருக்கு 10 லட்சம் ரூபாய் தொகை பணம் பரிசாக வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சரிகமா நிகழ்ச்சி சார்பாக திவினேஸ்வருடைய அப்பாவுக்கு ஒரு பால் வண்டியும் வாங்கி கொடுத்தாங்க. இந்த நிலையில் டைட்டில் வின் பண்ண திவினேஸ்வரர்கள் சமீபத்தில் பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த பேட்டியில் சரிகமா நிகழ்ச்சி முடிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு திவினேஸ்வரர்கிட்ட கேட்டதுக்கு, சரிகமபா சீசன் 4 நிகழ்ச்சி முடிஞ்சது என்னமோ உண்மைதான். ஏன்னா எனக்கு பார்த்தா அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச மாதிரியே தெரியல. நான் ரொம்பவே இந்த ஷோவை மிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷனலாக திவினேஸ்வரர்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வின் பண்ண 10 லட்சம் ரூபாய் பணத்தை என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு திவினேஸ்வரர்கள்ட்ட கேட்டதுக்கு, எங்களுடைய குடும்பத்தில் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கோம். அதாவது எங்கள் வீட்டில் பல லட்சம் ரூபாய் கடனில் இருக்காங்க. எங்கள் அம்மா கடன் அடித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பணத்தை வச்சு எங்கள் அம்மாவுடைய கடனை நான் அடைக்க போகிறேன் அப்படின்ட்டு திவினேஸ்வரர்கள் பதில் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சரிகமபா சீனியருக்கான சீசன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் போயிட்டு பாட்டு பாடியிருந்தீங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு திவினேஸ்வரர்கள்ட்ட கேட்டதுக்கு திவினேஸ்வரர்கள், நான் திரும்ப இந்த ஸ்டேஜுக்கு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து திரும்ப எனக்கு பாட்டு பண்ணது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஸ்டேஜில் நான் பாட்டு பாடும்போது ஜட்ஜஸ் எல்லாருமே அழுதுட்டாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு திவினேஸ்வரர்கள் பதில் சொல்லியிருந்தாரு. நீங்கள் உங்களுடைய ரசிகர்களுக்கு இப்போ சரிகமபா சீனியர் சீசனில் வந்து பாட்டு பாடி சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலிக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்க விரும்புறீங்களா அப்படின்ட்டு திவினேஸ்வரர்கள்ட்ட கேட்டதுக்கு திவினேஸ்வரர்களே, எங்கள் அம்மாவுக்கு நகை போடணும்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் ஃப்யூச்சரில் எங்கள் அம்மாவுக்கு நிறைய நகை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு திவினேஸ்வரர்கள் அந்த பேட்டியில் பதில் சொல்லியிருந்தாரு. திவினேஸ்வரர்களை பலரும் பாராட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் திவினேஸ்வரர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு கவனத்தில் கவனம் பண்ணுங்க. நீங்கள் saregamaps நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில் திவினேஸ்வரர்கள் பாடிய பாடலில் எந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.